கொலம்பியாவில் வசிக்கும் சோம்ப்ரா என்ற ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் காவல்துறையில் பணியாற்றி வருகிறது. வழக்கமான நாய்களை விட சோம்ப்ராவுக்கு நுண்ணுணர்வு அதிகம். அபாரமான மோப்ப சக்தியின் மூலம் பல கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்களை கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறது. இதனால் அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கும் செல்ல பிராணியாக இருந்து வருகிறது. போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் சோம்ப்ரா மீது கடும் கோபமடைந்தனர். தற்போது இந்த 6 வயது நாயை கொல்பவருக்கு சன்மானத்தை அறிவித்திருக்கின்றனர். 2016ஆம் ஆண்டு 2958 கிலோ கொக்கைன் ஹைட்ரோகுளோரைடை கண்டுபிடித்து கொடுத்த போது தலைப்புச் செய்திகளில் இடம்பெற ஆரம்பித்தது சோம்ப்ரா. கடந்த மே மாதம் பெல்ஜியத்துக்கு அனுப்ப இருந்த 1.1 டன் கொக்கைனை கண்டுபிடித்தது. பிறகு 5.3 டன் போதைப் பொருட்களை கண்டுபிடித்து மக்களின் அன்பை பெற்றது. இதுவரை சட்டத்துக்கு புறம்பாக போதைப் பொருள் கடத்தும் 242 பேர் சோம்ப்ரா மூலம் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கடத்தல்காரர்கள் அதிக அளவில் தங்களது பணத்தை இழந்திருக்கிறார்கள். அவர்களது தொழில் நலிவடைந்திருக்கிறது. அவர்கள் காரணத்தை ஆராய்ந்த போது சோம்ப்ராவால் தான் இந்த நஷ்டம் ஏற்பட்டதாக உணர்ந்தனர். ரோடார் மூக்கு கொண்ட இந்த நாயை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று முடிவு செய்தனர். நாயை கொல்பவருக்கு ரூபாய் 5 லட்சம் முதல் ரூபாய் 48 லட்சம் வரை சன்மானம் கொடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றனர். இதுவரை ஒரு நாயின் தலைக்கு இவ்வளவு சன்மானம் அளிக்கப்பட்டு யாரும் கேள்விப்பட்டதில்லை என்பதாலும் போதைப்பொருள் கடத்தலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் கணிசமான பங்கு வகித்திருப்பதாலும் சோம்ப்ராவை பாதுகாப்பதில் காவல்துறை அதிக அக்கறை காட்டி வருகிறது. கொலம்பியாவில் மிக ஆபத்தான போதைப்பொருள் கடத்தல் நிறுவனம் சன்மானம் அறிவித்த பிறகு சோம்ப்ராவுக்கு காவல் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. டர்போ விமான நிலையத்திலிருந்து உராபா பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. இவற்றை பற்றியெல்லாம் ஒன்றும் அறியாத சோம்ப்ரா பாதுகாவலர்கள் புடைசூழ தன் பணியை தொடர்ந்து கொண்டிருக்கிறது.